சாட்டை துரைமுருகனே, அதாவது அரசியலிலே விமர்சனங்கள் உண்டு, விமர்சனம் செய், ஜனநாயகத்தின் அடிப்படையில் விமர்சனம் செய். ஆனால் அடுத்தவர்களை மிரட்டுகின்ற தோணியிலே வன்மத்தை கக்கினாய் என்று சொன்னால் திருப்பி அடிச்சா நீ தாங்க மாட்ட. சாட்டை துரைமுருகன், நீ திருப்பி அடிச்சு தாங்க மாட்ட.
இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை கண்டித்து நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் அண்ணன் சீமான் அவர்கள் கடுமையான விமர்சனங்களை, இந்த தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படுது, இந்த தேர்தல் ஆணையம் செயல்படக்கூடிய விடயங்களை வைத்துக் கொண்டு யாருமே விமர்சனம் செய்வதில்லை. சும்மா போற போக்கில் சரி இல்லைன்னு போறாங்களே தவிர டீகோட் பண்ணி ஆணித்தரமாக இறங்கி என்னென்னலாம் பிழைகள் இருக்கு, என்னென்ன தவறுகள் இருக்குங்கிறது யாருமே பேசுறது. அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் நேற்று பேசினாங்க. பார்க்காத உறவுகள் யாராச்சும் இருந்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலில், கட்சியோட அஃபிஷியலான அந்த சேனலில் அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சு இருக்கு, போய் பாருங்க. பல விடயங்களை அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து பேசியிருக்காங்க. உண்மையிலேயேங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக எல்லா காணொலியிலும் பதிவு பண்ணிட்டு இருக்கேன். இங்கே தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஒரு தலைவர்னா எப்படி இருக்கணும்னா குறைஞ்சபட்சம் ரொம்பலாம் அண்ணன் சீமான் அவர்களுக்கு அவர் அந்த அளவுக்கு இருக்கணும்னு கூட நான் சொல்லலை. குறைஞ்சபட்சம் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளில் ஓரளவுக்காச்சும் எல்லா விஷயத்துலையும் தெரிஞ்சாலும் இருக்கணும். ஆனால் எவனுக்குமே எதுவும் தெரியல. போகிற போக்கில் நீங்கள் எஸ்ஏஆரை கண்டிக்கிறோங்கிறாங்க, அதை எஸ்ஏஆர் ஃபார்மை ஃபுல்லப் பண்ணுங்கிறாங்க, அது இப்படி தான் ஃபுல்லப் பண்ணணும், தெரியாத ஆட்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. இது ஒன்று நமக்கு ஒன்றும் புரியலையே. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி தான் எதிர்க்கிறது இந்த சிறப்பு திருத்தத்தை, நாம் தமிழர் கட்சி தான் எதிர்க்கிறது. அந்த எதிர்ப்பை எந்த அளவிற்கு பதிவு செய்ய முடியுமோ அடிமட்ட அளவுக்கு இறங்கி அதோடைய பிரச்சனை என்னங்கிறத எங்க அந்த வாக்கு எந்திரத்திலே நம்ம தவறு சொல்லிட்டு இருக்காங்க, அதுலேயே அவங்க வந்து ஏமாற்றம் செய்ய முடியும் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக சொல்லிட்டு தான் இருக்கும். இதை நான் சீமான் நேற்று பேசியிருக்காங்க. இதை கண்டிப்பாக என்ன கன்னட ஆர்ப்பாட்டம்னா எப்படி இருக்குங்கிறத நாம் தமிழர் கட்சி பார்த்து இங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் கற்றுக்கங்க அப்படின்னு இந்த காணொலி விழாக சொல்லிட்டு அப்புறம் தவெக சார்பாகவும் நடத்திருக்காங்க சமீபத்தில். அதில் பார்த்தோம்னா கேலி கூத்துனா இருக்குல்ல, கேலி கூத்து, இந்த கட்சியே எப்படிப்பட்ட கட்சி தானே தாவேக்காங்கிற கட்சியே, அது மாதிரி கேலி கூத்துகளை பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறதையும் இன்னும் சில விடயங்களை பற்றி பேச வேண்டியிருக்கு, அது என்னங்கிறதையும் பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்ல தட்டுங்க, இணைந்திருங்கள்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஒரு மாற்று அரசியலை விரும்புகிறோம், ஒரு ஆட்சி மாற்றம் வரணும், அது ஒரு தூய்மையான ஆட்சியாக இருக்கணும், ஊழலற்ற ஆட்சியாக இருக்கணும், லஞ்சமில்லாத ஆட்சியாக இருக்கணும், லஞ்சம் வாங்காத ஆட்சியாக இருக்கணும், கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய ஆட்சியாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் நாம் தமிழர் கட்சி தான். நான் கட்சிக்காரன், நாம் தமிழர் கட்சிக்காரங்கிறதுக்காக நான் பேசலை. நான் என்ன சொல்கிறேன், ஒரு சாதாரண ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை கூட ஒரு கட்சிக்காரங்க நடத்த தெரியல. அந்த அந்த கட்சிக்காரங்க எந்த மனநிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா, தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இவங்க நம்பிலாம் நம்ம ஓட்டை போடலாமா, ஓட்டு போட்டால் விளங்குமா அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் நீங்களே புரிஞ்சுக்கிறீங்க. அதாவது எஸ்ஐஆருக்கு நாம் தமிழர் கட்சியும் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறது, அதற்கான கண்டனங்களை பதிவு செய்கிறது. எப்படி எந்தெந்த இடத்துலலாம் நாங்கள் வந்து அதை எதிர்க்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக அந்த கட்சியுடைய நாம் தமிழ் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்கிறாங்க. ஆனால் இந்த மற்ற கட்சிகளில், இந்த தவெக போன்ற கட்சிகளில் திமுக அதிமுக அப்படின்னு லிஸ்ட்லேயே சேர்க்கவில்லை, அது எல்லாமே நாடகம் தான். ஆனால் மாற்றுன்னு சொல்லிட்டு வரக்கூடியவர்கள் தவெக என்ன பண்ணுறான், அங்கே போயிட்டு சாட்டை துரைமுருகனே எங்களை பற்றி விமர்சனம் பண்ணுறியா, நாங்கள் திருப்பி அடிச்சா நீ தாங்க மாட்ட, இந்த மாதிரி எங்கிட்ட வச்சுக்காத, நாங்கள் வேற மாதிரி. இது பேச்சாடா? எஸ்ஐஆர் கூட்டத்தில் போய் நீ என்ன பேசணும், அதை பற்றி விளக்கம் கொடுத்து பேசணும், மக்களுக்கு புரிதல் ஏற்படுத்தணும். இல்லை உங்கள் தலைவர் வந்து வெளிப்படையாக இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னன்னு பேசணும். உங்கள் தலைவர் என்ன விளக்கம் கொடுக்குறாரு, எப்படி ஃபார்மை ஃபில்அப் பண்ணலான்னு கொடுக்குறாப்புல. அதை கட்சியில் ஒரு பேச்சாளர் தான் அப்படி பேசுகிறான் அப்படின்னு பார்த்தா கட்சியில் இருக்கக்கூடிய அடிப்பொலிகள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு, விஜய் பாட்டை போட்டு விட்டு தமிழங்கோட்டி பறக்குது அப்படின்னு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க பொம்பளை பிள்ளைங்களாம். ஒருத்தன் வந்து டஸ்ட்மாஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி ரீல்ஸ் பண்ணுற மாதிரி அவன் பாட்டு பாடிட்டு இருக்கான், குத்தாண்ட போடுறாங்க. இது கண்டன ஆர்ப்பாட்டமா? இதை கொண்டாடி தீக்கிற அளவுக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க. எனக்கு ஒரு புரியலங்க, இது ஒரு கட்சிங்க, இதாங்க கேலி கூத்து. இது ஒரு கட்சின்னு இதை நம்பிக்கிட்டு என்ன நினைக்கிறாங்க தெரியுமா, கண்டன ஆர்ப்பாட்டம்னா அங்கே போனோம்னா தளபதி பாட்டை போடுவாங்க, நம்ம கட்சிக்காரெல்லாம் வருவாங்க, ஒரு குத்தாட்டத்தை போட்டு வரலாம், அதை எடுத்து ரீல்ஸாக போடலாம், அதை எடுத்து இன்ஸ்டாவில் போட்டோம்னா நல்லா லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது, அதை வச்சு சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ் சேர்த்திக்கலாம், இன்ஸ்டாவில் ஃபாலோவர்ஸ் தானே ஃபாலோவர்ஸ் சேர்த்திக்கலாம். இப்படி நினைச்சே பல பேர் தவெகவுடைய கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு போகிறாங்க போல. பார்த்தோம்னா ரீல்ஸாக வந்துட்டு இருக்கு, அதான் செய்கிறாங்க. எவனும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிற மாதிரி தெரியல, எவனும் கண்டன முழக்கம் போடுற மாதிரி தெரியல. ஏ தமிழங்குடி பறக்குது தலைவன்குடி இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் இந்த படம் செத்துட்டாங்க, எங்க அண்ணன் வி தளபதி அப்படின்னு ஒரு பாட்டு வந்துருக்குல்ல, தளபதி கச்சேரின்னு ஒரு பாட்டு வந்திருக்கு இப்போ விஜயுடைய படத்தில், ஜனநாயகனுங்கிற இப்போ கடைசியாக ஒரு படம் நடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்காப்புல, அந்த படத்துடைய ஒரு பாட்டு வந்திருக்கு, அந்த பாட்டை போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இதைத்தாங்க பண்றாங்க. ஒரு ஆர்ப்பாட்டம் என்னன்னு தெரியல, கேலி கூத்தா இருக்கு. இந்த கட்சியை நம்பியா நீங்க ஓட்டு போட போறீங்க, அதை மனசுல வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி சார்பாக நேற்று கோவையில் மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு இங்கே இருக்கக்கூடிய டேட்டிங் ஆப்புகளை வந்து தடை செய்யணும் அப்படின்னு ஒரு புகார் மனு கொடுத்துருக்காங்க. தடை செய்யணும்னு சொல்லி நீங்கள் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து இதை செய்யுங்க, இது ரெண்டு அரசுகளும் சேர்ந்தே முதல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய, குறிப்பாக சொல்கிறது தமிழ்நாடு, ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய டேட்டிங் ஆப்களை தடை செய்ய வேண்டும். குறிப்பாக தமிழ்நாடு எது சொல்கிறோம்னா, இங்கே தான் சமூக பண்போடு கலாச்சாரம்னா என்னங்கிறத வந்து மற்ற மாநிலங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சமூகமாக இந்த சமூகம் இருக்குது, தமிழ் சமூகம் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய இந்த டேட்டிங் ஆப் எப்படி இயங்குதுங்கிறத சொல்கிறேனே, இது பெண்களுக்கு மட்டும்தான் பாதிப்பாங்க கேட்டீங்கன்னா பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் பாதிப்பு இருக்குது. எப்படிலாம் பாதிக்க போகிறாங்கிறத சொல்கிறேன். அதாவது இங்கே நிறைய ஆப், எக்கச்சக்கமான ஆப்ஸ்கள் இன்றைக்கு இருக்கிறது. எப்படி அது இயங்குது பாருங்க. ஒரு ஆப்பில் பெண்களுக்கு இலவசமாக பெண்கள் வந்து பணம் சம்பாதிக்கலாமா அந்த மாதிரி சில இதை கொடுத்து அதை ப்ரூஃப்லாம் வாங்கி சேர்த்துறாங்க, அந்த ஆப்பில் இணைஞ்சிடறாங்க. அப்போ அதுக்குள்ள பசங்களும் வராங்க. பசங்க எப்படின்னா ஒரு பொண்ணுகிட்ட பேசுறதுக்கு வந்து இத்தனை காயின்ஸு இத்தனை பாயிண்ட்ஸு அப்படின்ற மாதிரி ஒரு 1000 பாயிண்ட்ஸ் ஒரு 500 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி அது அந்த 500 பாயிண்ட்ஸ் வாங்குறதுக்கு ஒரு 300 ரூபா 200 ரூபா கொடுத்து அந்த 500 பாயிண்ட்ஸ் வாங்கணும். அப்போ வந்து அந்த 500 பாயிண்ட்ஸ் வாங்கிட்டோம்னா ஒரு பொண்ணுகிட்ட பேசுறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு இவ்வளோ பாயிண்ட் குறையுது அப்படின்ற மாதிரி. அப்போ காசு கொடுத்து அந்த பாயிண்ட்ஸை வாங்கி பொண்ணுங்கள்கிட்ட பேசுகிறாங்க, அந்த பொண்ணுங்களும் இவங்கள்ட்ட பேசுது. எனக்கு ஒன்றும் புரியல. ஒருத்தன் காசை கட்டி ஒரு ஆப்பில் வந்து ஒரு பொண்ணுகிட்ட பேசணும்னு நினைக்கிறான் அப்படின்னா எதுக்கு பேச நினைப்பான்? சாப்பிட்டீங்களாம்மா, வீட்டில் நல்லா இருக்காங்களா, சரிம்மா பார்த்துருங்க, இதுக்கே பேச வருவான். அடிப்படையிலே இங்கே தப்பாக இருக்குல்லங்க. எங்க ஒருத்தன் ஒரு 500 ரூபா கொடுத்து ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணி அதுக்குள்ளே வந்து காசை கட்டி ஒரு பொண்ணுகிட்ட ஏதாவது ஒரு பொண்ணுகிட்ட பேசுவோம் அப்படின்னா என்ன பேசுவான்? பாலியல் ரீதியான பேச்சுகளை தான் அவன் பேச வருவான், ஆபாசமான பேச்சுகள் தான் அவன் பேச வருவான். சரி பேச வந்தா பரவாயில்ல, சரி நம்ம காசு வருதுல அப்படின்னு ஒரு பொண்ணு அதில் போயிட்டு பேசுதுன்னா அந்த பொண்ணு என்ன மனநிலையில் வருது? என்ன என்ன பேச, அம்மாக்கு என்ன காசு வருதுல, இது எந்த மாதிரி மனநிலை? இந்த பையனுடைய மனநிலை என்ன, இந்த பொண்ணுடைய மனநிலை என்ன? பொண்ணு பணம் சம்பாதிக்குது எப்படின்னா அந்த காசு கட்டி உள்ளே போகிறான்ல, அவன்கிட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு அந்த ஆப்கார எடுத்துடுறான் அந்த நிறுவனம். அது இன்னும் ஒரு பங்கை, அதில் இருக்கக்கூடிய ஒரு பங்கை வந்து அந்த பொண்ணு எதிர்த்தாப்புல இருக்கிற பேசக்கூடிய ஒரு பொண்ணுகிட்ட கொடுத்துறாங்க. இந்த மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய டேட்டிங் ஆப்ஸ்கள் பல ஆப்ஸ்கள் செயல்படுது. இன்னும் வேறு இன்னும் பல மாதிரி உள்ளே போய் பார்த்தோம்னா நிறைய எக்கச்சக்கமாக பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. இன்னும் இல்லை, இது ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன போகுதுன்னா, இதில் பேசி கொஞ்சம் பணக்கார மாதிரி காட்டிக்கிறது ஒருத்தன், நான் அப்படி வச்சு சொத்து வச்சிருக்கேன், இது வச்சிருக்கேன், நீ வந்தீங்கன்னா உனக்கு இது வாங்கி தருவேன், அதை வாங்கி தருவேன், உனக்கு ஐஃபோன் வாங்கி தருவேன், நீ எல்லாரும் மாதிரியும் செல்ஃபி எடுத்து ஃபோட்டோ போடலாம் வரியா அப்படி இப்படின்னு சொல்லி பேசி மண்டை கழுவி பொண்ணுங்களை ஏமாற்றி கூட்டு போய் தன்னுடைய பாலியல் இச்சைகளுக்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த விஷயம் நடைபெறுது. அப்போ இதெல்லாம் தடை செய்யணும். இதில் முற்றுமுழுதாக ஒழித்தால் மட்டுமே நாடு உருப்படும். இனி வரக்கூடிய இளைய தலைமுறை உருப்படியாக இருக்கணும்னா இந்த மாதிரி ஆப்களை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பாக புகார் மனு கொடுத்துருக்காங்க. இதை தமிழ்நாடு அரசும் சரி, இந்திய ஒன்றிய அரசும் சரி, இதில் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த ஆப்களை தடை செய்ய வேண்டும். ஏன்னா திடீர்னுங்க எல்லா விதத்துலையுமே ஒரு போதை மாதிரி தானேங்க. தனியாக இருக்கும்போது ஒரு பொண்ணுகிட்ட ஒருத்தர் பேச நினைக்கிறேன், எதுக்கு நினைப்பான் அவன்? பேச நினச்சி ஒரு தடவை வந்து ஒரு பொண்ணுகிட்ட பேசுறான் அப்படின்னா அந்த பொண்ணு வாழைப்பழம் மாதிரி பேசுதுன்னா சரி திருப்பி திருப்பி காசு கட்டணும்னு நினைப்பான். அந்த பொண்ணு எதுக்கு பேசிட்டு இருக்கு, நமக்கு காசு வருது அப்படின்னு வாழைப்பழம் மாதிரி பேசுது, இவன் எதுக்கு காசு கட்டிட்டு இருக்கான், நம்மள்ட்ட நல்லா பேசுது அப்படின்னு காசு கட்டிட்டு இருக்கான். ஆக மொத்தம் இந்த பையனுக்கு இழப்பு. இதனால வந்து அவன் பொருளாதாரத்தில் நொடிச்சு போயிடுவான், வாழ்க்கையுடைய முன்னேற்றத்தை நோக்கி அவன் செயல்பட முடியாது, படிப்பில் கவனம் செலுத்த முடியாது. இப்போ அந்த பொண்ணு நல்லா காசு வருது இதே வேலையாச்சு தெரிஞ்சுன்னா அது உருப்படுமா? அது இதே போல இதிலே கவனத்தில் இருந்து நாசமான ஒரு சமூகமாக மாறிவிடும். அப்போ எது தவறோ அதை வந்து இதெல்லாம் தப்பு இருக்கு, சர்வசாதாரணம் தானே அப்படி போல நினைத்து கொண்டு இங்கே செயல்பட்டு கொண்டிருக்காங்க பல பேர். இந்த மாதிரி ஒரு சமூகமாக வந்துடும் அப்படிங்கிற இந்த விடயத்துக்குள்ள நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு ஆள் மாட்டினாங்கன்னா, ஒரு பொண்ணோ ஒரு பையனோ ஒரு சின்ன பள்ளிக்கூடம் படிக்கணும் யாரோ மாட்டினாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுது?
அப்போது இதை வந்து தமிழ்நாடு அரசு தடை செய்ய வேணும். மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக நான் வலியுறுத்திட்டே இருக்கோம். இது வந்து ஒரு ஆபத்தான ஒரு நிலையில் கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு இந்த அரசாங்கங்கள், இந்திய அரசும் தமிழ்நாடு அரசும் சரி, இன்று இருக்கக்கூடிய மாநில அரசும் சரி, மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசும் சரி, அவங்க கவனத்தை எடுக்கிறாங்களே, குறிப்பாக தமிழ்நாடு அரசு இதை வந்து தடை செய்வதற்கான எல்லா வேலையும் நீங்கள் வந்து பார்க்கணும், முன்னெடுக்கணும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம கேட்டுக்கொள்கிறோம். இதை பற்றி உங்களுக்கு கருத்து இருக்கிற உறவுகளை கமெண்ட் சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.